ஓம் சாந்தி. VK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் 27, 2025. இவ்வுலகில் நாம் அனைவரும் பன்மடங்கு அதிர்ஷ்டசாலிகளாவோம். அதிர்ஷ்டத்தின் வள்ளல் சுயம் நமது அதிர்ஷ்டத்தை உருவாக்கியிருக்கின்றார். மேலும் அவர் நமது தந்தையாவார். ஒரு தந்தை தன் குழந்தைகளின் அதிர்ஷ்டத்தை எவ்வாறு உருவாக்குவார்? சிந்தித்து பாருங்கள். சுயம் அதிர்ஷ்டத்தின் வள்ளலே நம்முடையவராகிவிட்டார். அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்கான விதிமுறையை அவர் நமக்கு கூறிவிட்டார். நினைவு செய்வோம். இந்த வாழ்க்கையில் பாபாவிடமிருந்து நமக்கு என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றன? பாபாவிடமிருந்து நமக்கு கிடைத்திருக்கும் பலன்களையும் பாபாவுடனான நிகழ்வுகளையும் நினைவு செய்து கொண்டே இருப்போமானால், இந்த ஈஸ்வரிய பாதையில் அடியெடுத்து வைத்ததிலிருந்து தந்தை நமக்கு செய்து கொண்டிருக்கும் பாலனையை சிந்தித்து பார்ப்போம் என்றால் மனம் பிரபுவின் அன்பில் மூழ்கிவிடும். உண்மையில் பாபா நமக்கு தெய்வீக புத்தியை வழங்கியிருக்கிறார். அனைத்திலும் பெரிய விஷயம் என்னவென்றால் அவர் நமது வாழ்க்கை துணையாக ஆகிவிட்டார். இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்முடனேயே பயணிக்கும் துணைவர் பகவானே நம்முடையவராகிவிட்டார். இது எத்தனை பெரிய பலன்! அவர் நமக்கு மிகுந்த சுகத்தை வழங்கியிருக்கிறார். ஜென்ம ஜென்மங்களின் கஷ்டங்களை போக்கியிருக்கிறார். பக்தி மார்க்கத்தில் நாம் என்னவெல்லாம் வேண்டினோமோ அவை அனைத்தையும் நமக்கு வழங்கிவிட்டார். நாம் என்னவெல்லாம் வேண்டி வந்தோம் என்று நாம் மறந்துவிட்டோம். அவருக்கு அனைத்தும் தெரியும். அவர் அனைத்தையும் கொடுத்து விட்டார். நமது மூன்றாவது கண்ணை திறந்து வைத்திருக்கிறார். சிந்தித்து பார்ப்போம். சத்திய ஞானத்திற்காக நாம் தேடி வந்தோம். இப்போது சத்தியமே நடந்து வந்து நமது வாசலுக்கு வந்துவிட்டது. நாம் இனி அறிய வேண்டியது என்று மீதம் ஏதும் இல்லை. அவர் அனைத்து ரகசியங்களையும் திறந்து வைத்து விட்டார். பரம ஆசிரியராகி அவரே நமக்கு கல்வி கற்பிக்க வந்துவிட்டார். மேலும் நமது கரத்தை பற்றி கொண்டு நமது வாழ்க்கை படகின் படகோட்டியாகி எத்தனை அழகாக நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். வாழ்க்கையில் சரளத்தன்மையை கொண்டு வந்துவிட்டார். அவரது கரங்களில் நம் வாழ்க்கையை ஒப்படைத்துவிட்டு கவலையற்றவராக ஆகிவிடுவோம். அனைத்து சுமைகளையும் பொறுப்புகளையும் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு மனதை லேசாக வைத்துக் கொள்வோம். நமக்கு பாபா திருஷ்டி கொடுத்து என்னவெல்லாம் அனுபவம் செய்வித்தார் நினைவு செய்து பார்ப்போம். எப்படிப்பட்ட வரங்களை எல்லாம் அவர் வழங்கியிருக்கிறார். என்னென்ன சக்திகளை அவர் எனக்கு வழங்கிவிட்டார். நாம் அவரது உதவிக்கு பாத்திரமானவர்களாக ஆகிவிட்டோம். உண்மையில் அவர் நமக்கு என்னவெல்லாம் வழங்கியிருக்கிறாரோ அவை 4 யுகங்களிலும் நமக்கு யார் என்ன கொடுத்திருந்தாலும் அவற்றை ஒன்றிணைத்தால் கூட அவை அவர் கொடுத்தவற்றை விட குறைவாகவே இருக்கும். முழுமைத்தன்மையை அடைவதற்கான பாதையை நமக்கு அவர் காட்டியிருக்கிறார். நமது தெய்வீக சொரூபத்தின் தரிசனத்தை நமக்கு காட்டிவிட்டார். இவை அனைத்தும் எத்தனை அழகான பலன்கள்!
யாரை பார்ப்பதற்காக மனம் அலைபாய்ந்து கொண்டிருந்ததோ, யாரது கணநேர தரிசனத்திற்காக ஏங்கி தவித்தோமோ, அவர் நம் முன்னிலையில் வந்துவிட்டார். என்னிடமிருந்து என்ன வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறார். கூறியது மட்டுமல்லாமல் கொடுத்தே விட்டார். எனவே இந்த அழகான பலன்களை சிந்தித்து பார்த்து பிரபுவின் அன்பில் மூழ்கிவிடுவோம். பாபா எனக்கு என்னவெல்லாம் வழங்கியிருக்கிறார் என்று இன்று முழு நாளும் நினைவு செய்து கொண்டே இருப்போம். தனிப்பட்ட முறையிலும் பாபா நமக்கு பலவற்றை வழங்கியிருக்கிறார். பகவான் நம் மீது மிகுந்த கருணை கொண்டிருக்கிறார். மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். குழந்தைகளே, என்ன வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளுங்கள், நானும் உங்களுடையவன், எனது அனைத்தும் உங்களுடையவை என்று கூறுகிறார். அவரிடமிருந்து தேவையானவற்றை எடுத்துக்கொண்டே செல்வோம். மேலும் எவ்வாறு பாபா குழந்தைகளுடைய முழுமைத்தன்மையை பார்க்கிறார், இவர்களது தற்கால சொரூபம் எப்படி இருந்தாலும் இவர்கள் விரைவில் மூல சொரூபத்தை, தனது உண்மையான சொரூபத்தை அடைந்து விடுவார்கள் என்ற உயர்ந்த பார்வையில் நம்மை பார்க்கிறார். அதே போன்று நாமும் இன்று யாரை பார்த்தாலும் அவர்களது முழுமையான தூய நிலையை பார்ப்போம். இன்று இவர்கள் முயற்சியாளர்கள், நாளை இவர்கள் முழுமை நிலையை அடைந்து விடுவார்கள். அனைத்து ஆத்மாக்களும் வீட்டிற்கு திரும்பிச் செல்வோம். எனவே இன்று நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பலன்களை சிந்தித்து பார்த்தபடி பயிற்சி செய்வோம். நாம் வீட்டிற்கு பாபாவோடு இணைந்து பறந்து செல்கின்றோம். அந்த ஓய்வான நிம்மதி தரும் வீட்டிற்கு சென்று அமர்ந்து விடுகிறோம். சிவபாபாவுக்கு அருகாமையில் அமர்ந்து விடுகிறோம். அதுவே நமது வீடாகும். அங்கே மிகுந்த சுகம் இருக்கிறது. அங்கே அமர்ந்தபடி சுகம் மற்றும் நிம்மதியை அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.